கிழக்கு பார்த்த மாதிரி ஒரு தரமான வீடு, அதுவும் பார்த்திங்கன்னா ரொம்பவும் பட்ஜெட் கம்மியாக 2 சென்ட் இடத்துல கட்டியிருக்கிறாங்க. 2 சென்ட் இடத்துல எப்படிங்க இவ்வளோ பெரிய வீடு கட்ட முடியும் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு சூப்பரான பிளானோட இந்த வீட்டை கொண்டு வந்திருக்கிறோம். இந்த வீடு பார்த்திங்கன்னா எந்த ஏரியா, என்ன விலை, ரூம் சைஸ் எல்லாம் என்னென்ன, வீட்டோட நீளம் அகலம் எவ்வளவு, எந்த ஏரியா, டிடிசிபி அப்ரூவல் இருக்குதா, போர் இருக்குதா, கபோர்டு இருக்குதா அப்படிங்கிற எல்லா டீட்டெயிலும் வந்து இந்த வீடை வந்து ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா தான் அப்போ தான் உங்களுக்கு வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் எல்லாம் கம்ப்ளீட்டாக தெரியும். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். இந்த வீட்டோட ஃபுல் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு கம்ப்ளீட்டாக கிடச்சிரும். அதேமாதிரி நம்ம சேனலை புதுசாக பார்க்குற மாதிரி இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ஆல் அப்படின்ற ஆப்ஷனில் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் ரெகுலராக பார்க்க முடியும். நாம் திருப்பூர் மற்றும் அந்த சுற்றுப்புறத்தில் இருக்கக்கூடிய புதிய வீடுகள் பற்றி டெய்லியும் ரெகுலராக வீடியோஸ் அப்லோட் பண்ணிட்டே இருக்கிறோம். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பட்டனை ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு வீடு ஒன்று கொண்டு வந்துருக்குறோங்க. மொத்தம் 2 வீடு இருக்குது. நம்ம ஆல்ரெடி பக்கத்தில் இருக்கக்கூடிய வீடை வந்து வீடியோ போட்டிருப்போம், அது சேல்ட் ஆயிடுச்சு. நீ பக்கத்தில் இருக்கிற 2 வீடு தான் இருக்குது. ரெண்டுமே உங்களுக்கு கிட்டத்தட்ட சேம் பட்ஜெட் தான். ரெண்டுமே பார்த்தீங்கன்னா படிக்கட்டு ரூம் எல்லாமே கட்டி ஃப்ரண்ட் எலிவேஷன் நல்லா பெருசாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டோட மெயின் ப்ளஸ் பாயிண்ட் பார்த்தீங்கன்னா எலிவேஷன் சொல்லலாம், சூப்பராக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளே என்ட்ரன்ஸ் உடனே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு போரு, நிலத்தொட்டி, லெஃப்ட் சைட்லேயே உங்களுக்கு மாடிப்படிக்கு போகிறக்கான ஸ்டெப்ஸு, அதுக்கு கீழே பார்த்தீங்கன்னா இந்தியன் டைப்பில் ஒரு டாய்லெட் ஒன்று கொடுத்துருக்குறாங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் டாய்லெட்டாக உங்களுக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட நீளம் அகலம் பார்த்தீங்கன்னா 17 அடிக்கு 50 அடி அப்படிங்கிற மாதிரி வீட்டோட நீளம் அகலம் அமைஞ்சிருக்குதுங்க. வீட்டோட இன்னொரு ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா 16க்கு 16 ஹாலுங்க. நல்லா ஸ்பேசிஸான பெரிய சைஸ் ஹாலு. 2 சென்ட் இடத்துல எப்படிங்க இவ்வளோ பெரிய ஹால் போட அப்படின்ற மாதிரி பிளான் பண்ணி நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தாங்க. சூப்பரான பிளான். அதுவும் fall ceiling work, light settings work, TV யூனிட்லேயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டைல்ஸ் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. பூஜை ரூம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிச்சன் பார்த்தீங்கன்னா 8க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே ஃபுல்லாக கப்போர்டு ஒர்க்கோடு பண்ணி கொடுத்துருக்காங்க. மாடல் கிச்சன் ஒர்க் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 8 கிச்சனுங்க. 16க்கு 16 ஹாலு, நல்லா தாராளமாக பெரிய சைஸ் ஹாலு. அதே மாதிரி மாஸ்டர் பெட்ரூம் பார்த்தீங்கன்னா 16 அடிக்கு 8, 16க்கு 8ங்கிற சைஸில் மாஸ்டர் பெட்ரூம் கொடுத்துருக்குறாங்க. உள்ளே அட்டாச்சு பாத்ரூம் வர்ற மாதிரி. இன்னொரு பெட்ரூம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 11க்கு 8ங்கிற சைஸில் கொடுத்துருக்குறாங்க. 2 பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச்சு பாத்ரூம், இன்னொரு பெட்ரூமுக்கு அவுட்டர் பாத்ரூம் மாதிரி பிளான் பண்ணி கட்டிக்கிறாங்க. மொத்தம் 2 சென்ட் இடத்துல கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மாதிரி சூப்பரான பிளானில் கொடுத்துருக்குறாங்க. இந்த வீடு கரெக்டான லொக்கேஷன் எங்கேன்னு பார்த்தீங்கன்னா நம்ம திருப்பூர் தாராபுரம் ரோடுங்க. தாராபுரம் ரோட்டில் கோவில்வழி பஸ் ஸ்டாப்பில் இருந்து முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோட்டில் தான் இந்த வீடு அமைஞ்சிருக்குதுங்க. அதாவது 2 வழி இருக்குது முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோடு. இது வந்து பெருந்தொழுவுலேருந்து முத்தனம்பாளையம் போகக்கூடிய ரோடுங்க. இந்த வீட்டுக்கு பில்டர்ஸ் கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 33 லட்ச ரூபா தான். அதுவும் ஃபிக்ஸடே கிடையாது. நீங்கள் நேரில் வந்து கண்டிப்பாக குறைச்சி பேசிக்கலாம். இந்த வீடை நேரில் விசிட் பண்ணணும்னு நினைக்கிறவங்க அல்லது புக்கிங் பண்ணணும்னு நினைக்கிறவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பரை கனெக்ட் பண்ணுங்கள். என்னோட நேம் பாலா. இதே மாதிரி நிறைய வீடியோஸ்களுக்கு நம்ம சேனலை மறக்காமல் ஃபாலோ பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆல் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் வந்து நாம் அப்டேட் பண்ணுற எந்த ஒரு வீடியோஸும் உடனுக்குடன் உங்களுக்கு வந்து சேரும். நீங்கள் நினைக்கிற பட்ஜெட்டில் உங்களுக்கு வீடு கண்டிப்பாக கிடைக்கும். அதனால் நம்ம சேனலை மறக்காமல் ரெகுலராக ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க.
மேலும் விவரங்களுக்கு ஸ்க்ரீனில் ரெண்டு நம்பர் கொடுக்குறோம். ரெண்டு நம்பரையும் கான்டாக்ட் பண்ணுங்கள். ஒரு நம்பர் பிஸியாக இருந்தால் கண்டிப்பாக இன்னொரு நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.